Hi டூடாஸ், இன்றைக்கி டூடாஸ் கிச்சனில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜூஸியான டேஸ்டான நண்டு பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். முக்கியமான விஷயம் என்னென்னா நண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். இப்போது ஒரு இரநூறு எம்எல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஆஃப் கேஜி வந்து பிரியாணி செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெயை ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து ஃப்ளேவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் நெய் வந்து ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போது எண்ணெயும் நெய்யும் காஞ்ச பிறகு பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கடல் பாசி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமை வச்சு வறுக்காதீங்க. அப்படி எண்ணெயில் கொஞ்சம் போட்டோன்னே அப்படியே பொன் வறுவலாக அப்படி வரணும், அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போது கலர் மாறிடுச்சு. இப்போது நான் வந்து வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து வறுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ பொன்னிறமாக வருதோ பிரியாணி அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது இல்லாத வந்து ரொம்ப நேரமும் வச்சு சாப்பிடலாம். சில பேர் வந்து வெங்காயம் வந்து சரியாக வந்து வதக்க மாட்டாங்க, நல்லா கோல்டன் ப்ரௌனாக வராது. ஸோ அந்த டைமில் வந்து பிரியாணி வந்து இப்போ காலையிலே செய்கிறாங்கன்னா ஈவினிங் வரை இருக்கிறது கொஞ்சம் டவுட்டு. ஸோ கொஞ்சம் நல்லா தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன். இப்போது ஒரு முக்கால் டம்ளர் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா கலரணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். சில டைம் வந்து அது வந்து அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இஞ்சி பூண்டும் வந்து ஈஸியாக ஒட்டுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் சொல்கிறேன். இப்போது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து நல்லா போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், இப்போது ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் மசாலா வந்து நான் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சாப்பிட சொல்லவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. பிரியாணியோட சீக்ரெட் ஃபார்முலாவே எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம மசாலா அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்குறோமோ அடி பிடிக்காத, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது ஒரு முக்கால் கிளாஸ் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து புளிச்ச தயிராக இருந்தால் இன்னும் வந்து டேஸ்ட் வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வந்து கிளறி விடுங்க. மசாலா கூட தயிர் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நான் கிளறி விட்ற மாதிரி சுற்றி எல்லா சைடும் சுற்றி கிளறி விடுங்க. இப்போது தயிரும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே தக்காளியை வந்து வதக்குங்க. இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மீடியம் ஃப்ளேமையே யூஸ் பண்ணுங்கள். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் வந்து தக்காளியை வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அது எப்போவுமே லோ ஃப்ளேமில் இருக்கணும், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் தக்காளி வேக சொல்ல நல்லா மசிஞ்சு வரும். பார்த்தீங்களாலே நல்லா தெரியும், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நண்டு கூட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. நண்டு உடஞ்சாலும் பரவாயில்ல, ஸோ நல்லா கொஞ்சம் மசாலா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த டைமே உங்களுக்கு நல்லா அந்த வாசனை வரும், அந்த மசாலா அந்த நண்டோட ஃப்ளேவர் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பார்த்தாலே தெரியும் மசாலாவும் நண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டு நண்டை வேக வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வேக வைங்க. அப்போது மசாலாவும் நண்டும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அப்போ தான் நண்டோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நண்டோ நண்டும் மசாலாவும் வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் கேஜி செய்கிறேன். அப்போது ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கப்பு வந்து தண்ணி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஸோ நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைக்கலாம் இந்த தண்ணியை. பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நல்லா வந்து கொதிச்சு வந்தது இந்த மசாலா தண்ணி. இந்த டைமில் தான் நம்ம வந்து அரிசி வந்து ஆட் பண்ணணும். தண்ணி கொதிக்காத மட்டும் அரிசி ஆட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து போயிடும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் வந்து அரிசி ஆட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நான் எந்த கலரும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள் அப்புறம் அந்த மசாலா ஐட்டம் மட்டும்தான். அதுக்கே வந்து நல்லா கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நண்டு அதை வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. அப்போ தான் வந்து வேக சொல்ல அந்த சாப்பாடு கூட நல்லா அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா மேலேயே இருக்கும் அப்படியே. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போது ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இந்த குக்கருக்கு நான் மூணு விசில் விடுறேன், அதுவே பர்ஃபெக்டாக வெந்துடும். இப்போது வெந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சூப்பராக வந்திருக்கு, நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த மசாலா நண்டு எல்லாமே வந்து சாப்பாடோடு சேர்ந்து இருக்குது, தனித்தனியாக இல்லாத இல்லாத சேர்ந்து இருக்குது. அப்போ டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்து முடித்தோடனே ஒரு டீஸ்பூன் வந்து நெய் வந்து காய்ச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அரிசி வந்து உடையாத அளவுக்கு கொஞ்சம் கலந்து விடுங்க, அதுதான் இதில் முக்கியமானது. அவ்வளோதான், சுவையான டேஸ்டியான நண்டு பிரியாணி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Tata guys.